இப்படி இது HELLO MACHAN வந்திருக்கிற ஊர் வந்து இராக கலைன்னு இராக இரா கலை, அதாவது நுவரெலியா மாவட்டம்.
ராகலை ராகலை. ஓ, நுவரெலியா மாவட்டம்.
இப்போ கிட்டத்தட்ட எத்தனை குடும்பத்துக்கு நம்ம ஏற்பாடு பண்ணுறோம்?
ஜெயசுந்தரி,
எண்பது குடும்பத்துக்கு
எண்பது குடும்பத்துக்கு ஏற்பாடு பண்ணுறோம் மச்சான். அதாவது ஒரு குடும்பத்துக்கு எவ்வளோ கொடுக்காங்க?
ஐயாயிரம் ரூபா.
ஐயாயிரம் ரூபா கொடுக்காங்க.
தீபா,
இப்போ நீங்கள் தான் கோபிகிருஷ்ணாவோட இப்போ இந்த கதைச்ச நீங்கள் இப்போ அஞ்சு நிறைய பேர் வறுமை கோட்டில் இருக்காங்கன்னு சொல்லி இப்போ ஒரு எண்பது குடும்பத்துக்கு மச்சான்
ஓ, கதைச்சி எடுத்தோ. ம்
வசந்தி,
இப்போ ஒரு குடும்பத்துக்கு ஐயாயிரம் ரூபா படி இவங்க தான் ஏற்பாடு பண்ணிக்காங்க. இப்படி தான் இருக்கணும் சரியா?
ம்
இப்போ உங்களோட தலைமையெல்லாம் இப்போ எல்லாருக்கும் கொடுத்து வாரோம், நான் கொடுத்து வாராங்க.
ஓ ஓ
இப்போ குளோபல் பிங் சேரிட்டி நம்ம கோபி கிருஷ்ணா யூகேயில் இருக்கிறாரு. இப்போ உங்களோட இதாக இருக்கிற குடும்பங்களுக்கு ஏதாவது சொல்ல விருப்பம்ண்டா நான் கொடுத்து வந்துக்கிறாங்க.
முத்தையா,
ம்
இப்போ நாங்கள் வந்தது ஒரு நம்பிக்கையா?
ஓ, நம்பிக்கை. ஓ, நீங்கள்
பிரியா,
நம்பிக்கை தானே?
வந்தது நல்ல நம்பிக்கை.
ஆ
இவ்வளவு கஷ்டப்பட்டு உங்களை நம்பிக்கையில தான் நான் இதை எடுத்து இவ்வளவு கஷ்டப்பட்டு எடுத்துக்கிறேன்.
ஆ ஆ
இந்த ஒன்பது பத்து மணிக்கு நீங்கள் இந்த கஷ்டத்துல மத்தியில் வந்து கொடுக்குறீங்க.
பவி,
ஆ
ஏதோ ஏண்ட பேச்சுக்கு இணங்க நீங்கள் வந்தீங்க. தனி ஒரு மனுஷன் கொடுக்குற உதவி இது.
ம்
நிறுவனம் உண்டோ கவர்மெண்ட் உண்டோ இது கொடுக்கல.
கார்த்திகா,
கொடுக்கல.
பொங்கல் சாமான் கொடுக்குறேன்னு சொல்லி நீங்கள் சொன்னீங்க.
பிரபாகரன்,
பொங்கலுக்கான சாமான் பொங்கல் முடிஞ்சு மூணு நாளில் இதை சல்லியை இந்த பிள்ளைகளுக்கு செலவழிக்கிறதுக்காக கொடுக்குறீங்க.
ராணியம்மா,
ம் ம்
மிச்சம் நன்றி.
ராணியம்மா,
நீங்கள் இதை செய்கிற எனக்கு நான் நான் வர சொல்லி நீங்கள் வந்திருக்கிறீங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்கள் வந்திருக்கிறீங்க.
நீங்கம்மா,
மிச்சம் நன்றி நீங்கள் வந்ததுக்கு.
உங்களுக்கு இந்த உறவுகள் உங்களுக்கு தான் சப்போர்ட் சொல்லணும்.
ஓ, எனக்கு தான் சப்போர்ட்.
ஏன்னா உங்களால நாங்கள் வந்தது.
ஓ ஓ அவ்வளோ உறவும் எனக்கு சப்போர்ட் சொல்லுதோ இல்லையோ அவன் செயல் அவன் செயல்.
ஆ சரியா? ஆ அல்லட்டம் கண்டா சரியா நம்ம கடவுள் அதான்.
யார் எது சொன்னாலும் எனக்கு பிரச்சனை இல்லை,
அதை பற்றி நீங்கள் யோசிக்க கூடாது.
ராஜேஸ்வரி,
யோசிக்கிறதும் இல்லை. நான் தனி மனுஷனா நின்று போராடி இதை எடுத்து கொடுத்துருக்கேன்.
எடுத்து கொடுத்தீங்க, மற்றவங்களுக்கு கிடைக்கலன்னு உங்களோட பிரச்சனைக்கு வருவாங்க, அதை நீங்கள் காதில் எடுத்துறாங்க.
பிரச்சனைக்கு வரல. அது காதில் நான் போடவே மாட்டேன். எனக்கு தேவையே இல்லை அது.
ராஜம்,
நல்ல தான் நீங்கள் செஞ்சிருக்கீங்க நல்ல.
ஓ,
ஆனால் மொத்தத்தில் பார்க்க போனாலும் எவ்வளோ அமௌண்ட்டில் முடியும் தெரியும் தானே. ஒரு குடும்பத்துக்கு ஒரு ஐயாயிரம் ரூபா கொடுக்குறான்னு சொன்னால் அதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணிக்கிறாங்க.
தெரியும் தெரியும். ஓ
வாழ்த்துக்கள். நீங்கள் இப்படி செய்கிறது நீங்களும் ஒரு இனமதமாக பார்க்காம
நாகையா,
ஓ ஓ முஸ்லீம்ஸ் சிங்களம் தான்.
எல்லாரும் கலந்து தானே இருக்காம இதில்.
ஆனால் த தனி தமிழ் ஆட்கள் மட்டும்தான் நான் எடுத்திருக்கேன் பொங்கல் சாமானுக்கு.
ஆ பொங்கலுக்கு பொங்கலுக்காக தான் ஏற்பாடு பண்ணுவேன்.
ஓ, பொங்கல். ஓ, பொங்கல் தமிழ்
தனி தமிழாக்களுக்கு
ஞானமணி,
முஸ்லீம் ஆட்களுக்கும் சிங்கள ஆட்களுக்கும் நான் இதை எடுக்கலை.
எடுக்கலை.
தனி தமிழ் ஆட்களுக்கு மட்டும்தான் நான் இதை எடுத்திருக்கேன்.
பொங்கலுக்காக அந்த ஏற்பாடு உண்டு. நாங்கள் வந்து பொங்கலுக்கு அந்த டைமில் வர இருந்தேன் பதினாலாம் தேதியில்.
ஓ, வர முடியா போனேன்.
அப்போ
ஸ்ரீகலாதேவி,
அது எனக்கு தெரியும்.
வரையெல்லாம் போயிட்டு ம்
நீங்கள் வேறு வேறு விஷயங்கள் செஞ்சீங்க, எவ்வளோ சர்ச்சைகள் செஞ்சு கொண்டு போகிறீங்க, அது எனக்கு தெரியும். அது மக்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை.
உஷா,
என்ன தெரியும் கோபிகிருஷ்ணா அண்ணனுக்கு தான்.
ஆ
ஏழு வருஷமாக நான் அவரோடு இருக்கேன். அவர் என் சகோதரன் மாதிரி.
ம்
அதே மாதிரி நான் யார் எது சொன்னாலும் நான் அதை நோ ப்ராப்ளம்.
மாணிக்கவல்லி,
பார்த்தீங்களா பார்த்தீங்களா மச்சான், என்னென்னு சொன்னால் தைப்பொங்கல் தமிழில் இந்துவில் இருக்கிற ஆக்களுக்கு தான் இப்போ உங்கள் அக்கா வந்து ஏற்பாடு பண்ணிக்கிறாவோ. என்னென்னு சொன்னா என்ன பிரச்சனை இல்லை தானே, என்ன இப்படி எல்லாம் பண்ணிட்டு போகிறது நல்ல கஷ்டம்தான்.
இல்லை இல்லை ஓ ஓ நான் ஆ
பார்ப்போம் அடுத்த முறை இனி இப்போ படிக்கிற பிள்ளைகளுக்கு கொடுக்குறது மச்சான் தொப்பியல் அப்படி கொடுத்தாச்சு. ஆ, அந்த ஸ்கூலில் கொடுத்தாச்சு.
அந்த ஸ்கூலுக்கு அஞ்சூறு பிள்ளைகளுக்கு எடுத்து கொடுத்துருக்கு, அஞ்சூறு பிள்ளைகளுக்கு எடுத்து கொடுத்துருக்கு.
இப்போ எத்தனை பிள்ளைகளுக்கு? ஆ,
ம், அது மிச்ச நன்றி சேர்மாரோட கதை. அதுவும் யார்கிட்ட எதுவுமே இல்லை, எந்த
ஜெகன்,
உங்களோட அதுதான்
முயற்சியில தான் நான் அதை சேர்மாரையும் இவ்வளவு நேரம் நிப்பாட்டி நானும் இவ்வளவு நேரம் பேச எனக்கு இதுலேயும் ஒன்றும் கிடையாது. அவன் செயல் அவனுக்கிட்ட இருக்கு, எனக்கு அவன் தருவான்.
ஆ ம்
தங்கமணி,
அதுதான்.
அப்போ ரெண்டு பக்கத்தால் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இப்போ ஸ்கூல் பிள்ளைகள் அஞ்சூறுக்கு அஞ்சூறு பிள்ளைகளுக்கு எண்பது குடும்பத்துக்கு.
ஓ அஞ்சூறுக்கு இதில் எண்பது பேர்த்துக்கு வரலாத ஆட்கள் இனி அவங்க செய்யலை.
அது ஒன்றும் சொல்ல இல்லை. ஏனண்டா இப்போ வந்த டைமு பார்க்க போனால் டைம்ல
டைம் பிழை அது இனி நான் சொல்லி எடுத்த பெரிய இதில் எடுத்திருக்கிறேன்.
தனபால்,
இப்போ பதினோரு மணி ஆகுதுண்ணே.
தனபால்.
இப்போ அது கொடுத்து முடிகிறேன்னு சொன்னால் நான் லைனில் இருக்கிறாங்க, பார்ப்போம்.
ஓ பதினொன்று.
ஓகே மச்சான், நம்ம கோபி கிருஷ்ணா இதை பாருங்க ஏற்பாடு பண்ணுறாங்க. இப்போ கடைசி வரைக்கும் இந்த வீடியோ வச்சுக்கலாம் தானே?
தமிழ்ச்செல்வி.
ஆ.
இப்போ கடைசி வரைக்கும் வச்சுக்கலாம். சந்தோஷம் தானே நாங்கள் வந்தது. ஆ, என்ன உங்களுக்கு குளிராக இருக்கிறேன்? குளிர் இடத்துல நீங்கள் எல்லா கப்பும் போட்டுக்க, ஜக்கெட் போட்டுக்க, நாங்கள் பாருங்க எப்படி இருக்கேங்க, கம்பீரம். சரியா? ஓகே மச்சான், பாரு நுவரெலியாவாம்.